அன்பான மாணவர்களே, இப்போ நம்ம சதவீதம் ரிலேட்டடாக ஒரு சம்மு பார்க்க போகிறோம். இந்த சம்மு முதல்ல படிச்சுப்போம். மலர் அப்படிங்கிறவங்க ஒரு இருபத்தைந்து மீட்டர் துணி சுற்றிலிருந்து one point seven five metre துணியை வாங்கியிருக்காங்க. மலர் இருபத்தைந்து மீட்டர் துணி சுற்றிலிருந்து one point seven five metre துணியை வாங்கினார் எனில் மலர் வாங்கிய துணியின் அளவை சதவீதத்தில் கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ துணி வாங்கியிருக்காங்கன்னா one point seven five metre. அந்த துணியோட சுற்றோட மொத்த நீளம் எவ்வளோன்னா, துணி சுற்று நீளம் எவ்வளோன்னா இருபத்தஞ்சு மீட்டர். இப்போது மலர் வாங்கியிருக்க துணியோட நீளம் அது எவ்வளோன்னா one point seven five metre. Malar Malar வாங்கிய துணியின் நீளம் வந்து one point seven five metre. இப்போது இந்த ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டரை நம்ம என்ன பண்ணலாம்னா பின்னமாக எழுதலாம். அது எப்படின்னா, மலர் வாங்கிய துணியின் நீளத்தை இப்போ நம்ம பின்னமாக எழுதணும்னா, அதாவது அவங்க வாங்கியிருக்க துணியோட நீளம் வந்து one point seven five metre. இப்போது இது எப்படி பின்னமாக மாற்றலாம்னா, இருபத்தைந்து மீட்டரில் அவங்க வாங்கியிருக்கிற துணியோட நீளம் வந்து one point seven five metre. அப்போது ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அது எவ்வளோவில் வாங்கியிருக்காங்கன்னா இருபத்தைந்து மீட்டர்லேருந்து one point seven five metre. இப்படி பின்னமாக மாற்றினதுக்கப்புறம் இதை சதவீதமாக மாற்றுறது ஈஸியாக இருக்கும். இப்போது மலர் வாங்கிய துணியின் சதவீதம் இதை இப்போது கண்டுபிடிக்க போகிறோம். மலர் வாங்கிய துணியின் சதவீதம் எப்படி பண்ணணும்னா, இப்போ அவங்க வாங்கியிருக்க துணியோட நீளத்தோட பின்னம் அது எவ்வளோன்னா one point seven five divide by twenty five into hundred. சதவீதம் சதவீதம்ங்கிறதால ஹண்ட்ரடோட மல்டிப்ளை பண்ணணும். இப்போது இங்கே அடிச்சிங்கன்னா one twenty five sir twenty five, four twenty five hundred. மறுபடியும் இதை one point seven five into four இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு செவன் கிடைக்கும். செவன் பர்சன்டேஜ். இதுதான் மலர் வாங்கியிருக்கிற துணியோட நீளத்துடைய சதவீதம். அப்போது இப்படி தான் சதவீதம் கண்டுபிடிக்கணும்.